அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நாம் 12 ராசிகளுக்கான மார்ச் மாதம் 2025 பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ கன்னி ராசிக்கு மார்ச் மாதம் 2025 எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் Astro Science Realm YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ சொல்கிற பலன்கள் அனைத்துமே வந்து கோச்சார பலன்கள் தான். தனிப்பட்ட வகையில் நீங்கள் ஜோதிடம் பார்க்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகநிலைகளுக்கு பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த பலன்கள் வந்து மாறுபடும். என்னிடம் தனிப்பட்ட வகையில் நீங்கள் ஜோதிடம் பார்க்க விரும்பினால் contactasrealm@gmail.com திரையில் தெரிகிற ஜிமெயில் ஐடிக்கு நீங்கள் இமெயில் அனுப்பிச்சிங்கன்னா நான் பார்த்து சொல்வேன். இப்போ நாம் 12 ராசிகளுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குது, கோச்சார பலன்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம தனித்தனியாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம். சனி பகவான் தனது சொந்த வீட்டில் கும்ப வீட்டில் மூல திரிகோணமாக ஆட்சியாக இருக்காரு. சுக்கிர பகவான் மீன வீட்டில் உச்சமாக இருக்காரு. ராகு பகவான் எப்பவும் போல மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருப்பார். இல்லை மே மாதத்துக்கு அப்புறம் தான் கும்ப வீட்டுக்கு வருவார். அதே மாதிரி புத பகவான் மீன வீட்டில் இருக்கார். அவர் நீச்சமாக இருக்கார், இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கார். சூரிய பகவான் 15ஆம் தேதி மீன வீட்டுக்கு வந்துடுவார். 14ஆம் தேதி வரைக்கும் கும்ப வீட்டில் இருப்பார். 15ஆம் தேதி மீன வீட்டில் அவருடைய நண்பர் வீடான குரு பகவான் வீட்டுக்கு வராரு. இது ஒரு சிறப்பு தான். அடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருப்பார். மே மாதம் 15ஆம் தேதி அவர் வந்து மிதுன வீட்டுக்கு போவார். அது வரைக்கும் இங்கத்தான் இருப்பார். மார்ச் மாதம் முழுவதும் இங்கத்தான் இருப்பார். குரு பகவான் அடுத்து பார்த்தீங்கன்னா வக்கரமாகி மிதுன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். ஆல்ரெடி எப்பவும் போல கன்னி வீட்டில் தான் இருக்கார். அதுதான் வந்து இந்த மாசனுடைய கிரக நிலவரம். விசேஷம்னா 2-3 விசேஷம் இருக்கு. அதுல குறிப்பா மார்ச் 12ஆம் தேதி மகம், மாசி மகம்னு சொல்லுவாங்க. மாசி மகம் என்ன விசேஷம்னா ஒவ்வொரு மாசமும் மக நட்சத்திரம் வரும். என்ன விசேஷம்னா இது கும்ப மாசம், பேரு தான் கும்ப மாசம். கும்ப மாசம்னா கும்பத்துல சூரியன் வரும்பொழுது மக நட்சத்திரத்துல வர்றதுனால இது விசேஷமா கருதுறாங்க. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய மக்களுக்கு வாழ்த்துக்கள். நாம மாசி மகம். இப்ப பொது பலன்கள் தான் வந்து ஒரு 20-25% தான் இருக்கும். உங்க சொந்த ஜாதகத்துல தான் இண்டிவிஜுவலாக தெரிவிக்கணும்னா நல்ல பலன்கள், அதாவது தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா அப்படின்னா இதுவும் நல்லா இருந்துச்சுன்னா அதிகமான நன்மைகள் கிடைக்கும். தசாபுக்தி சுமாராக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா அது நல்லா இருந்தால் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆக இது பொது பலன்கள் தான். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற இமெயில் ஐடிக்கு இமெயில் பண்ணுங்கள், contactasrealm@gmail.com. இப்போ டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னா மார்ச் மாதம் 2025 மீன ராசிக்கு நல்ல பலனே கிடைக்கும்னு வேண்டிட்டு நான் இந்த வீடியோவை போவோம். இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசிக்கு அப்படின்னா கலங்கரை விளக்கம். நான் பேர் வச்சிருக்கிறது கன்னி அப்படின்னா கலங்கரை விளக்கம், ஒளி கொடுக்கறது, வழிகாட்டுறது, மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது, ரொம்ப சாமர்த்தியமானவங்க. காரியம் ஆகணும்னா நிறைய சரிவாக இருந்து நிறைய சாதிச்சுப்பாங்க. நிறைய பேர் ஆடிட்டர் இருக்கிறவங்க, நிறைய பேர் மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க, மெடிசன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, இதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு விரிவாக பேசுவோம். சரி, இந்த கன்னி ராசிக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். முதல்ல பாயிண்ட் வந்து உங்கள் ராசிநாதன் புதன், பக்க பத்துக்குடையவர் புதன் 7ஆம் இடத்துல இருந்து டைரக்டா உங்களை பார்த்துட்டு இருக்கார். அது ஒன்று போதும், மற்ற கிரகங்களை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அப்படிதான் சொன்னேன். உங்களுடைய ராசிநாதன் உங்கள் லக்னாதிபதியோ உங்களை பார்த்தா நீங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருப்பீங்க. மற்ற மாதம் அது சார் போன மாதம் கீழே விழுந்தேன், மேலே விழுந்தேன், வட்டி கட்டலை, போயிட்டாங்க வந்துட்டாங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதம் கன்னி ராசிக்கு ஜெயிக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களை பார்க்கிறார். அவர் ராசிநாதனாக இருந்து புதன் பகவானுடைய பார்க்கிறார். தொழில் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. 10னா தொழில் சார் நல்லா இருப்பீங்க. 6னா வேலை, நல்ல வேலையில் இருப்பீங்க. அதாவது நல்ல வேலை கிடைச்சிரும். அப்போ தொழிலுக்கும் நல்லா இருக்கு, வேலையும் நல்லா இருந்து ராசியும் உங்க பார்த்தா நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாம 9க்குடைய பாக்கியாதிபதி உச்சமாகி அவரும் உங்களை பார்க்கிறார். அவரோட புதன் சேர்ந்து இருக்கார். எவ்வளவு யோகம் காத்திருக்கு. அது மட்டும் இல்ல, 7ல சூரியன், வெளிச்ச கிரகம், ஒளி கிரகம், பவர்ஃபுல்லா கிரகம், நிர்வாக கிரகம், அரசாங்க கிரகம், அரசியல் கிரகம், ஆன்மீக கிரகம், வெளிநாட்டு பயணத்தை சொல்ற கிரகம், இவ்வளவு சூரியன் அவரும் உங்களை பார்க்கிறார். சூரியன் 7ஆம் பார்வையா பார்க்கும் பொழுது வெளிச்சமா இருப்பீங்க, பிரகாசமா இருப்பீங்க. அரசாங்கத்தினால ஆதரவு, அரசியல் ஆதரவு. 5ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆன்மீகத்துல புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். 6ல சனி ஒன்றும் போதும், குலதெய்வம் சனி பகவான் தானே, அதுல 6ல இருக்கார், ஆட்சி பெற்று இருக்கிறார், மூலத்திரிகோணமா இருக்கார். அவர் எங்க பார்க்கிறார்? 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால சனிதான் வந்து ஜீவனக்காரகன்.
வெளியில போய் சொத்து வாங்குவீங்க, வெளிநாடு வருமானம் உண்டு, ரகசிய வருமானம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல குரு உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கார். இந்த குரு மூணாம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த குரு மகரத்தை ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப சனி பகவான் நல்லா இருக்கார். குரு பகவான் நல்ல பார்வையை பார்த்துட்டு இருக்கார். ராசிநாதன் உங்களை பார்க்கிறது, பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமாக இருந்து பார்க்கிறார். வெளியே ஆக உங்களுக்கு இதை விட என்ன வேணும்? செவ்வாயும் பார்க்கிறது. செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையா பார்க்கிறார். 10ல செவ்வாய் திக்பலம்னு சொல்றது. உங்க ராசிக்கு செவ்வாய் நல்லவன் இல்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிர்ஷ்டமா பார்க்கக்கூடாது. ஆனால் மூணாம் வீட்டு அதிபதியாக இருந்து பார்க்கலாம். ஏன்னா மூணாம் வீட்டை தான் முயற்சி, மூணாம் வந்து கம்யூனிகேஷன் மூணாம் இடம் தான் புகழ், மூணாம் இடத்து வளர்ச்சி, உங்களுடைய தொடர்புடைய உங்களுடைய செல்போன், கூட்டு பத்திரம் எல்லாம் மூணாம் இடம் அவர் பார்க்கறது. அப்போ சொத்து வாங்குனீங்கன்னா ஒரு கூட்டு கணவன் மனைவி சேர்ந்து வாங்குவீங்க, அல்லது கணவன் அண்ணன் தம்பி சேர்ந்து வாங்குவீங்க. நாலாம் இடம்னா சொத்து சார், மூணாம் இடம்னா விரயம். விரயமாகுதுன்னா அப்போ சொத்து ஒன்று வாங்கி அதனால் வந்து நீங்கள் விரயம் பண்ணக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். வந்துட்டு வேற ஒரு சொத்து வாங்குவீங்க. நாலாம் இடம் வண்டி வாகனம், அதுக்குள்ள கிரகம் உங்க குரு உங்களை பார்க்கறது, செவ்வாயும் பார்க்கறது. குரு உங்களை பார்த்து அந்த நாலாம் இடம் வண்டி வாகனம் சொல்லக்கூடிய கிரகத்தை இடத்தை செவ்வாய் பார்க்கறது. அப்ப நல்ல வண்டி நல்ல வாகனம் வாங்குவீங்க. மூணாம் இடம் அப்பதான் சொன்னேன், பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டியை வாங்குவீங்க. செவ்வாய் வந்து கன்னிக்கு நல்லது இல்லை என்றாலும் அவர் திக்பலத்துடன் இருக்கிறதால விளையாட்டு வீரர்களுக்கு அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது. தீயணைப்புத்துறை, மின்சார வாரியம், அந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா கன்னி ராசி நேயர்களுக்கு மார்ச் மாதம் வந்து நீங்கள் வந்து நிறைய விஷயம் இந்த மாதிரி சொத்து விஷயங்கள்ல அனுகூலமான இதுவாக இருக்குது. இந்த மாதம் முழுவதும் அத்தனை கிரகங்களும் சிறப்பு, சூப்பர். எல்லாத்தையும் மேலே குரு பார்வை இருக்குது, ராசிக்கு இருக்குது, எல்லாத்தையும் மேலே குலதெய்வம் வலுவாக இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே ராசி உங்களை பார்த்துட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் மேலே பாக்கியாதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கார். மனைவியின் கை ஓங்கி இருக்கும். ஏன் சுக்கிரன் வந்து உச்சம்? சுக்கிரன்னா உங்க அத்தை, அவர்களுக்கு வருமானம் உண்டு, உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சுக்கிரன்னா சகோதரி, அவங்களாலையும் வந்து யோகம் உண்டு. சூரியன்னா அப்போ அப்பா, அப்பாக்குள்ள ஸ்தானாதிபதி சுக்கிரன் ரெண்டும் ஒன்றும் சேர்ந்து உங்களை பார்க்கறது. அப்ப அப்பானால யோகம், அப்பாவுக்கு நன்மை சார். ஏழாம் இடம் மனைவி, அந்த வீட்டில் அதிபதி 3ல இருந்தாலும் திரும்ப உங்களுக்கு 10ஆம் இடத்துல அவர்களுக்கு 10ல உங்களுக்கு நான் உங்களையும் பார்க்கறதுனால அப்ப கணவன் மனைவிக்கிடையே யோகம், குடும்பத்தால யோகம், சொத்துனால யோகம். ஒரு மைனஸ்